நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீடுகளில் தமிழகம் பிற மாநிலங்களை விட பல துறைகளில் பின்தங்கி இருப்பது தெரியவந்துள்ளதாக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள அறிக்கையை சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக ஆண் பெண் சமத்துவ குறியீட்டில் பத்தாவது இடத்திலும், சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதார குறியீட்டில் ஒன்பதாவது இடத்திலும், நிலையான நகரங்கள் மற்றும் சமூக குறியீட்டில் பத்தாவது இடத்திலும், பொறுப்பான நுகர்வு மற்றும் உற்பத்தி குறியீட்டில் பத்தாவது இடத்திலும், நிலத்தில் வாழ்க்கை குறியீட்டில் பதினைந்தாவது இடத்திலும், அமைதி, நீதி மற்றும் வலிமையான நிறுவன குறியீட்டில் ஒன்பதாவது இடத்திலும் என பல துறைகளில் தமிழகம் பிற மாநிலங்களை விட மிகுந்த பின்னடைவை சந்தித்துள்ளதாக அறிக்கையில் தெரிய வந்துள்ளது என தெரிவித்துள்ளார். குறிப்பாக பெண்கள், குழந்தைகள், பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்கள் ஆகியோருக்கு எதிரான வன்முறை கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தில் மிகவும் அதிகரித்திருப்பதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். குழந்தைகள் காணாமல் போவதும் சுமார் பதினோரு விழுக்காடு அதிகரித்துள்ளதாகவும், தமிழகத்தில் சாலை விபத்துகளால் ஏற்படும் மரணங்களும் தற்கொலைகளும் கடந்த மூன்று ஆண்டுகளில் மிகவும் அதிகரித்திருப்பதும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இது தவிர உற்பத்தி துறைகளில் வேலைவாய்ப்புகள் குறைந்திருப்பதும், புதிய கண்டுபிடிப்புகள் திறன் முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஒன்று விழுக்காட்டில் இருந்து பாதிக்கு மேல் பதினைந்து புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடாக குறைந்திருப்பதும் அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இவை தவிர உயர்கல்வி மொத்த சேர்க்கை விகிதம் குறைந்திருப்பதும், எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மொழித்திறன் மற்றும் கணித பாடத்திறன் குறைந்திருப்பதும் மிகுந்த கவலைக்குரியது என்றும் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை, சாலை விபத்துகள் அதிகரித்திருப்பதற்கு கட்டுப்பாடற்ற மது விற்பனை, கள்ளச்சாராய விற்பனை, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையே அடிப்படை காரணமாக இருப்பதை மிக எளிதாக உணர முடிகிறது என்று அண்ணாமலை சுட்டிக்காட்டியுள்ளார். வழக்கம் போல் திசை திருப்பும் முயற்சிகளில் ஈடுபடாமல் மாநில நலனை கருத்தில் கொண்டு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு திமுக அரசை வலியுறுத்துவதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.